என் அன்பு பிள்ளையே, வாழ்வில் உனக்கு என்ன இல்லை, எல்லாம் இருக்கின்றது என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும் குழந்தையே. நிம்மதியாக இருக்க நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் நினைக்கும் என்னை விடவும் பெரிது எதுவும் இல்லை என்று நினை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாய் உன்னிடம் சொல்லிக்கொள். உனக்கு பரீட்சை வைக்கின்றேன் என்று நீ நினைப்பது சரிதான் குழந்தையே. எதற்கு அந்த பரீட்சை? உன்னை ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்த. பல விஷயங்களில் நீ கற்றவற்றை எப்படி நீ உன் புதிய நிகழ்வுகளில் எப்படி அதை செயல்படுத்துகிறாய், அதற்கு தயாராகி விட்டாயா என்று பார்ப்பதற்காக. அதற்காக எவ்வளவு காலம் என்று நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தல் தான் அது நல்ல முறையில் இருக்கக்கூடும். அவற்றைத்தான் நான் உனக்கு செய்கின்றேன். இன்னும் உன்னை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்கு புரிகின்றது, நீ வாழ்க்கையில் போராடிக் கொண்டிருக்கின்றா. உனக்கே எது சரி எது தவறு என்று தெரிகின்றதல்லவா? தவறு என்றால் அதை மாற்ற உன்னிடத்திலே யுத்தம் புரிந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் நான் இந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்திருக்கின்றேன். எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படாதே, கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். எந்த உறவுகளும் தூறலாய் இருக்கும் வரையே ரசனைக்குரியது. அடைமழையாய் பிடித்து கொண்டால் வெறுப்புக்குள்ளாகிவிடும் குழந்தையே. நீ இழந்ததை திரும்பப் பெறும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகின்றது. இன்றோடு உன்னை இதுவரை ஆட்டி வைத்த துஷ்ட சக்திகளின் ஆட்டம் முடிவடைகின்றது. அனைவரும் வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றா. உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது உன் முன்பு நான் அமர்ந்திருப்பதை நீ விரைவில் காண்பாய் குழந்தாய். இன்று முதல் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். காத்திருக்க கற்றுக்கொள். ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் ஒரு உரிய நேரம் வரும். அந்த நேரம் வருவதற்குள் ஏன் இவ்வளவு அவசரப்படுகின்றாய்? அவசரப்படுவதால் உன் நிம்மதி தொலையுமே தவிர வேறு எதுவும் நடக்கப் போவதில்லை குழந்தையே. போனது போகட்டும், அதை பற்றி கவலை கொள்ளாதே. அதைவிட சிறப்பான ஒன்றை உனக்கு தருவதற்காக நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். அதை பெறுவதற்கு நீயும் தயாராக இரு. எதற்காக கவலைப்படுகின்றாய்? நீ எது செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. என்னை நினைத்துக் கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய். நீ எனது குழந்தை, எதற்காகவும் கலங்காதே. உன்னை பார்த்து கொள்ளும் பொறுப்பு இந்த தந்தையிடம் உள்ளது. உனது வாழ்வை பொற்காலமாக மாற்றி அமைக்கப் போகின்றேன். எனது சத்தியத்தின் பாதையில் செல்பவள் உமக்கு ஒரு துன்பத்தை என்னாலும் உன்னிடம் அண்ட விடமாட்டேன். என்றுமே எனது தர்பாரில் எனது அன்பு குழந்தையாகவே வலம் வருவாய். குழந்தையே, மகிழ்ச்சியுடன் அன்புடன் என்னை நினைத்து அனைத்து காரியத்தையும் செய். உன்னை நான் பார்த்துக் கொள்வேன். சர்வமும் நானே ஆவேன். நான் இருக்க பயம் என் குழந்தையே? தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் வேண்டாம். எல்லாம் சுகமாகிவிடும். கவலையை விடு. இந்த பக்கீர் தயால குணமுள்ளவன். உன் வாழ்க்கை முன்பிருந்ததை விட நல்ல நிலைக்கு மாறப்போகின்றது. நான் உன்னை ரட்சிப்பேன். நான் இருக்க பயம் ஏன்? வாழ்க்கையில் நீ படுகின்ற பாடுகளும் யாருமின்றி உங்களின் வாழ்க்கை போராட்டங்களும் ஒருபோதும் வீண் போகாது. நீ படுகின்ற துயரங்களை ஒருவேளை யாரும் அறியாமல் போனாலும் உன் பாடுகளுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன் குழந்தையே. ஒருபோதும் சோர்ந்து போகாதே. மன உறுதியை மட்டும் இழந்து விடாதே. உன் மனதில் இருக்கும் காயங்கள் யாருக்கும் தெரியாது. நீ வலியில் துடித்த நாட்கள் யாருக்கும் தெரியாது. நீ கண்ணீருடன் கடந்த இரவுகள் யாருக்குமே தெரியாது. நீ எதிர்கொண்ட அவமானங்களும் தெரியாது. நீ தூக்கி எறியப்பட்ட தருணங்களும் யாருக்கும் தெரியாது. இறந்து போன உனது ஆசைகளும் தெரியாது. கை நழுவி போன உன் கனவுகளும் யாருக்கும் தெரியாது. ஆனால் நீ புன்னகையோடு இருப்பது மட்டும் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த சாயப்பாவிடம் நீ எதையும் மறைக்க முடியாது குழந்தையே. உன் மனதில் இருக்கும் வலிகளையும் வேதனைகளையும் உன் தந்தையாகி இந்த Sai நான் அறிவேன். அனைத்தையும் நான் மாற்றுவேன். உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்துவேன். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். கலங்காதே. உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பாதுகாத்து வழிநடத்துவேன். நீ கலங்கியதெல்லாம் போதும் குழந்தையே. இனி உன் கண்களில் இருந்து ஒரு துளி கண்ணீரும் வீணாவதையும் நான் அனுமதிக்க மாட்டேன். சொன்னால் கேட்கின்ற ஜீவன்களுக்கு அறிவுரை சொல்லலாம். என்ன சொன்னாலும் காதில் வாங்காத மாதிரியே போகின்றவர்களிடம் யாரும் புத்திமதி சொல்ல முடியாது குழந்தையே. வாழ்க்கையில் தானாக அடிபட்டு திரிந்தினால்தான் உண்டு. யாரையும் திட்டாதே, சாபமிடாதே, கெடுதல் நினைக்காதே. என்று நீ பிறருக்கு செய்வதே நாளை உன்னை வந்து சேரும். மனதளவில் வருந்தினாலே உனக்கு தீங்கு செய்தவர்களுக்கு தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உன் கர்மத்தை உங்களுக்கு பதில் நான் சுமக்கின்றேன். ஒவ்வொரு மாற்றத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. காரணமின்றி விளைவில்லை. இவை இரண்டும் இணைந்து செல்கின்றன.
நிரந்தரமானது என்று எதையும் ஏற்க முடியாது குழந்தையே. அறிவற்ற முட்டாள்களுடன் விவாதம் செய்வதை விட ஆம், நான் தான் முட்டாள் என்று சிரித்தபடி நகர்வதே புத்திசாலித்தனம். தேவையின்றி எதையும் யாரிடமும் பேசாதே. தேவைக்காக மட்டுமே எவரிடமும் பேசாதே. உன் அழியா வடுவிற்கு காரணமானவர்களை சிறு புன்னகையுடன் கடந்து செல்வதே அவர்களுக்கான மிகப்பெரிய தண்டனையாகும். மனித வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் பல வகையான ஆசைகள் உண்டு. ஆனால் எல்லோருக்குமே அவர்கள் நினைத்த ஆசைப்பட்ட காரியங்கள் நிறைவேறுவதில்லை. தன்னை அன்போடு நினைப்பவர்களின் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். கலங்காதே அன்பு குழந்தையே. உன்னை நிராகரித்த அதே இடத்தில் நிராகரிக்கவே முடியாத சக்தியாக வந்து நிற்பது தான் உனது வெற்றி குழந்தையே. அனைத்துமே காரணமில்லாமல் தாமதமாகின்றது என்று நினைக்காதே. அனைத்தும் காரணத்துடன் தான் தாமதமாகின்றது என்று இறைவனுக்கு நன்றி சொல். உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். லட்சியம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். கலங்காதே. யாராக இருந்தாலும் சரி, அதிகம் பேசாமல் அளவோடு பேசி வந்தால் அனைவருக்கும் நலமே. நாம் யார் என்பதை நமது செயல்பாடுகளில் இருந்தே பிறர் தெரிந்து கொள்கின்றார்கள். பலனை எதிர்பார்க்காமல் இல்லாதவர்களுக்கு உதவி செய். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் அதற்கான பலன் உன்னை வந்தடையும். இறைவன் உன்னை ஏழையாக படைத்திருக்கலாம். ஆனால் உனக்கு சிந்திக்க அறிவு என்ற ஒன்றை கொடுத்திருக்கின்றான். அதுவே உன்னுடைய மூலத்தனம். அதை வைத்து வாழ்க்கையில் முன்னேறு. ஒரு பறவை மரத்தின் கிளையில் அமரும் போது அது எந்த நேரத்தில் முறிந்துவிடும் என்ற பயத்தில் அமருவதில்லை. ஏனென்றால் பறவை நம்புவது அந்த கிளையை அல்ல, அதன் சிறகுகளை. உன்மேல் நம்பிக்கை வை, வெற்றி நிச்சயம். நீ விரும்பியதை பிறருக்கு கொடு. இதன் பொருள் என்னவென்றால், நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் கொடுப்பாயானால் உனக்கானது நிச்சயமாக உன்னை தேடி வரும் குழந்தையே. முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் நம்மிடம் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாயிற் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனநிலையில் இருந்துவிட்டால் நாம் எவ்வளவு கரடுமுரடான பாதையை கூட சுலபமாக கடந்து செல்ல முடியும். அடுத்தவரை குறை கூறுவதற்கு முன் நாம் அதற்கு தகுதியானவரா என்று சற்று யோசித்தாலே போதும், பாதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் குழந்தையே. துரோகம் இழைத்தவர்களும் தவறு செய்தவர்களும் வாழ்க்கையில் பெருமிதத்துடன் வாழ்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட நாம் தான் அவர்களுக்கு காலம் பதில் சொல்லும். கர்மா பாடம் புகட்டும் என நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று நினைக்காதே. தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும், பின் தர்மமே வெல்லும் என்பதை புரிந்து கொள். பாவங்கள் செய்யாதே. அந்த கர்ம வினையின் தாக்கம் மிகவும் பெரிதாக இருக்கும் என்பதை மறந்து போகாதே. வாழ்க்கையில் நம்பக்கூடாதது பிறர் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை.
வாழ்க்கையில் நீ நம்பக்கூடியது தன்னம்பிக்கை. உனக்கு தன்னம்பிக்கையை கொடுப்பவன் நானாவே. வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அதனை கடந்து சென்றுவிட்டாய் என்றால் நிச்சயம் துன்பத்திற்கு பின் இன்பம் இருக்கும் குழந்தையே. உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்குவதற்குத்தான் நான் வந்திருக்கின்றேன். நீ என்னை இறுக்கமாக பிடித்துக்கொள். உனக்கு தேவையான அனைத்தையும் நான் தருவேன் குழந்தையே. பெற்ற தாய் தந்தையை கைவிட்டவன் எத்தனை தான தர்மங்கள் செய்தாலும் வீண். அவன் செய்யும் பூஜைகளை நான் ஏற்பதில்லை. விடாது விரட்டுகின்றது விதி. விளையாட்டாய் கடக்கின்றாய் ஒவ்வொரு முறையும். இனி விதியா விளையாட்டா? எந்தன் வழி தெரியா விதியை கடக்க உன் பாதமே கதி என என்னை நாடி வந்த உன்னை நட்டாற்றில் விட்டுவிட மாட்டேன் குழந்தையே. உன்னுடைய வேதனையை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற போது நீ குழந்தையாகி விடுகின்றாய். என் வேதனையை யார் புரிந்தால் என்ன, புரியாவிட்டால் என்ன? நான் தான் அதை சுமந்து கழித்தாக வேண்டும் என்று நீ நினைக்கின்ற போது குருவாகி விடுகிறாய். மனம்தான் காரணம் எல்லாவற்றிற்கும். அதை என்னிடம் ஒப்படைத்துவிடு, நான் பார்த்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு இறுதிக்குள் உன்னுடைய திருமணம் நிச்சயிக்கப்படும். நானே அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வேன் குழந்தையே. இது தெய்வீக விழாவாக நடக்கும்படி நான் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றேன். சற்று பொறுமையாக இரு. நீ தோல் சாய உன் அப்பா நான் இருக்க ஏன் உனக்கு இந்த மனக்கவலை? மன சஞ்சலங்களை அகற்றி மன அமைதிக்குள் தங்கமே. விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிப்பேன். அதுவரை என் நாமத்தை ஜபித்து உன் கர்மாக்களை என் துணையோடு கழித்து வா. நான் இருக்கின்றேன் குழந்தையே. தீய பழக்கம் உன் பலவீனமாக ஆகாமல் பார்த்துக்கொள். உன் வாழ்க்கையை வீழ்த்தும் அளவிற்கு எந்த பழக்கத்திற்கும் பலவீனமாகாதே. மனதை என்னிடம் ஒருநிலைப்படுத்து. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். தோல்வி தோல்வி என நினைத்துக் கொண்டு காலத்தை கடத்தாதே. இனி அந்த வார்த்தை உன் வாயில் இருக்கக்கூடாது. ஆம் குழந்தாய், நீ ஜெயிக்கப் போகின்றாய். அதுவும் என் ஆசியோடு. சந்தோஷப்படு. இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் தரும் ஆசிர்வாதங்களை எண்ணிப்பார். உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். நீ பார்க்கும் திசையெல்லாம் அப்பா நான் இருப்பேன். என்னை வணங்கி நீ வெளியே கிளம்பு. நான் வாக்குறுதி கொடுக்கின்றேன். நீ உயர்ந்த இலக்கை அடைவாய். உன்னை என்னால் மட்டுமே உயர்த்த முடியும். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. நம் வார்த்தையால் ஒருவர் மனம் நிம்மதி அடைகின்றது என்றால் அதுவும் தர்மம்தான். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த உனக்கு இது ஒன்றும் புதிதில்லை குழந்தையே. இதையும் நீ கடந்து வெல்வாய். இதற்கும் உன் சாய்பாபாவின் துணை உண்டு.
கலங்காமல் இரு. எந்திரமயமான வாழ்க்கையில் தந்திரம்தான் தலைநிமிர்ந்து நடக்கின்றது. தகுதி தலைகுனிந்து நிற்கின்றது. நாளை எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளித்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை. தன்னலம் சிறிதும் இல்லாமல் நிறைந்த அன்புடன் பழகுபவர்களே இப்போது உலகத்திற்கு தேவைப்படுகின்றார்கள். நம்மை அலட்சியம் செய்யும் இடத்தில் அன்பை எதிர்பார்ப்பதை விட அமைதியாக விட்டு விலகி தூரம் செல்வதே நல்லது குழந்தையே. எதையெல்லாம் நீ இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். உனக்கான நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்காது. நான் இருக்க பயம் என் குழந்தையே. இனி உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களே நடக்கும். கவலை கொள்ளாதே, நான் இருக்கின்றேன். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.